Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மீண்டும் கொல்லிமலை சித்தர் கோபு சித்தர் ஐயாவை பக்கம் வந்திருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட பேசுறதுக்கு இருக்காங்க. நம்ம வீட்டில் திடீர்னு ஏதோ உருள்ற சவுண்டு கேட்குது, அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் அப்படியே மிருகம் மாதிரி மாறுறாரு, அதுக்கப்புறம் வந்து நைட்டில் ஒரு மாதிரி கத்துறாரு, ஏதோ அமானுஷம் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டது உண்டு. ஸோ அதனை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேட்க போகிறோம். வணக்கம் கோபு சித்தரையா. இப்போ நிறைய வந்து பேயினாவே நிறைய பேருக்கு ஒரு பயம் அச்சம் உண்டு. அது உண்மையாக இருக்கா இல்லையான்னு அது பெரிய ஆய்வே போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நிறைய பேர் இந்த அபரிவிதமான செயல்கள்லாம் செய்கிறாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துறது, நைட்டில் சில பேர் தூக்கத்தில் நடக்கிற வியாதியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
இறந்த பேய்களை விட வாழ்கிற பேய்கள் தான் பெரிய பயங்கரம். ஸோ அதுங்ககிட்ட வந்து நம்மளை ஃபஸ்ட்டு காப்பாற்றிக்கணும்.
அது கண்டிப்பாக.
சொல்லுங்கள்.
இப்போ நிறைய இந்த நடு ஜாமங்களில் வந்து நடந்து போகும்போது சில விஷயங்கள் பார்க்குறது, கண்ணில் ஒரு உருவம் தெரிஞ்சு மறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, உண்மையிலேயே வந்து இந்த ஆவிகள் பேய்கள் இது எல்லாமே இருக்கிறது உண்மைதான்.
ம்
அது இல்லைன்னு, அதாவது எப்பயுமே வந்து ஒரு ப்ளஸ்ஸு மட்டும் இருந்துச்சுன்னா மைனஸ் இல்லை, மைனஸ் தான் நமக்கு பேர் சொல்கிறோம். ஆனால் ஆனால் அந்த மைனஸ் இல்லைன்னா கூட வந்து ஒரு பல்பு எரியாது.
ம் ம் ம்
ஒரு பாசிட்டிவ்னு ஒன்று, கடவுள்னு ஒன்று இருந்தாருன்னா நெகட்டிவ்னு பேயின்னு ஒன்று இருந்தால் தான் அந்த உலகம் சுற்றும்.
ம்
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரும்பு உருண்டை, அது ரெண்டு பக்கமும் ஒரு காந்தகத்தை வச்சோன்னா இது சவுத்து நார்த்து அப்படி வச்சோன்னா தான் அது வந்து சுற்றும்.
ம் சுத்துது.
ஸோ அந்த ஒரு எனர்ஜிக்கு வந்து அது கண்டிப்பாக வேணும்.
ம்
கண்டிப்பாக வந்து பேய் கெட்ட சக்தி இது எல்லாமே இருக்குது.
ம்
இப்போ நிறைய பேர் அது கூட சொல்லியிருக்காங்க, இந்த பைபாஸில் கார் ஓட்டிக்கிட்டே போவாங்களாம், நல்லா ரன்னிங்கில் போவானாம், டப்புன்னு யாரோ குறுக்க ஓடுற மாதிரி இருக்குமா, அந்த நேரத்தில் சடனாக பிரேக் அடித்தா பின்னாடி வரவன் என்ன பண்ணுவான்?
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இது எல்லாமே இருக்கிறது உண்மைதான்.
அதே மாதிரி இந்த கெட்டது வந்து ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி போகும்போது திடீர்னு ஏதோ போகணும், பிரேக் அடிப்போம், பின்னாடி வந்து இடிச்சிருவோம், அவனுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும். அசம்பாவிதம் நடக்கிற இடத்துல திடீர்னு ஒரு அமானுஷ சக்தி வந்து டக்குன்னு வந்து காப்பாற்றி போகுது. ஸோ இதில் வந்து சிலது நல்ல பேயின்றாங்க, கெட்ட பேயின்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு பாதிப்பு கொடுக்கறது அப்படின்னா கெட்டது.
ம் ம்
அந்த கெட்டதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுனா நல்ல பேய்களான இதுதான் பேய் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி நல்லது கெட்டதுன்னு செத்துட்டாலே அது வந்து கெட்டது செய்யக்கூடிய ஆவி தான்.
ம் ஆத்மா தான். ம்
அதை விட்டுருங்க. அதாவது அவன் வந்து ஆயுசு முடிஞ்சு செத்துட்டான்னா சொர்க்கத்துக்கு போயிடுவான். அது சொர்க்கமோ நரகமோ இந்த பூ இந்த உலகத்தை விட்டு இந்த பூமியை விட்டு வெளியே போயிடுவான்.
ம் ம்
அவன் இந்த ஊரில் பேயா இந்த பூமியில் சுற்றிக்கிட்டு இருக்கான்னா அவனோட ஆயுசு முடியல, அவன் அகால மரணம் அடைஞ்சான்.
ம் ம்
ஸோ அதனால அவன் வந்து ஆயுசு முடியாமல் அவன் இங்கே இருக்கிற வேலையை முடிச்சுட்டு தான் அவன் போகணும்.
ம்
ஸோ அந்த காலம் முடிகிறதெல்லாம் அவன் இங்கே தான் சுற்றி ஆகணும்.
ம்
அவன் எப்படி நல்லா இருப்பான்? இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, கோட்டீஸ்வரனாக இருக்கிறீங்க, நல்லா வசதியோடு இருக்கீங்க,
ம்
ஒருத்தர் உங்ககிட்ட பழகுனவர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் பார்த்து நீ நல்லா இருப்பா, இன்னும் நல்லா இருப்பான்னு எவனா சொல்லியிருக்கானா?
ம். ம்.
மனுஷனாக வாழும்போதே சொல்ல மாட்டான், செத்தவன் எப்படி சொல்லுவான்?
சொல்ல மாட்டேன்.
நம்ம மட்டும் செத்து பேயா சுற்றிக்கிட்டு இருக்கோம், இவன் மட்டும் நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தொல்லை கொடுப்பான்.
ம். ம்.
ஸோ இதுதான் வந்து அந்த ஆவிகளோட வேலை.
ம்.
இதை இந்த பிரச்சனையிலேருந்து திடீர்னு வந்து நம்மளை ஒருத்தவங்க காப்பாற்றுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அங்கே வந்து ஒருத்தன் ஒருத்தன் வந்து இறந்து போனவன் உங்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்கறதுக்கு நிற்கிறான். இல்லை எவனோ ஒரு மாந்திரிகர், என்ன மாதிரி எவனோ ஒரு மாந்திரிகர் வந்து ஒருத்தருக்கு கெடுதல் செய்கிறதுக்கு அங்கே வந்து ஒரு ஏவலை நிறுத்தி வச்சுருக்கான்னு வைங்க. நீங்கள் வந்து கரெக்டாக குலசாமி கும்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை உங்களுக்கு வந்து எச்சரிக்கை பண்ணும்.
ம்.
எங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஆகும்போது அதை விட வேறு லெவலில் கொண்டு போவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், உங்கள் குலசாமியை தேடி குலசாமியை கட்டிடுவோம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைலேருந்து காப்பாற்றுறது உங்கள் குலசாமி தான்.
ம். குலசாமி கட்டுறது இப்போ தெய்வத்தையே கட்டுப்படுத்துறதுக்கான குட்டிச்சாத்தானால முடியும்.
ம் இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ இங்கே இருக்கிறீங்க, இப்போ சொன்னீங்களே வரும்போதே இங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பார்த்தோம், ஒரு நல்ல நறுமணம் பார்த்தோம்.
ம். ம். ஆமாம், ஒரு நறுமணங்கள் இருந்தது.
இதே இது இங்கே வந்து கெட்டு போன கறியை கொட்டி வச்சிட்டேன் சார்.
ம். அலறி தான் ஓடும்.
இல்லை இல்லை ஏதோ நாத்தமான பொருளை போட்டு வச்சிட்டேன், வருவீங்களா உள்ள?
போட்டு வரமாட்டோம்,
டோரை திறந்த உடனே ஐயையோன்னு ஓடிட மாட்டீங்க.
ஓடிடும்.
ஸோ இதுதான் குலசாமி கட்டுறதுன்றது.
ம்.
அதுக்கு பிடிக்காத விஷயத்தை வந்து அதுக்கு முன்னாடி வச்சுருவோம்.
ம்.
அப்போ அந்த இது இடத்த விட்டு அது நகர முடியாது.
ம்.
ஸோ அந்த அந்த குலசாமிக்கு என்ன, அதாவது பிடிச்சி பேசுகிறதுக்கு ஒரு எந்திரம் இருக்குது, அது பிடிக்காம ஒரே இடத்துல உட்கார்றதை வைக்கிறதுக்கு ஒரு எந்திரம் இருக்குது.
எந்திரம் இருக்கு.
ஸோ அந்த எந்திரத்தை போட்டுருவோம், போட்டு அதை உட்கார வச்சுருவோம்.
ம்.
அவ்வளோதான் விஷயம்.
அதெல்லாம் பண்ணி இப்போ தி திடீர்னு சில பேருக்கு வந்து இப்போ குலசாமி சப்போர்ட் பண்ணல, எனக்கு நிறைய பிஸ்னஸ்ஸு நல்லா பீக்கில் இருந்திருப்பார், எனக்கு யாரோ செஞ்சிட்டாங்க, அதனால தான் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படிலாம் சில மன ரீதியாகவும் பேசுகிறாங்க. சில பேர் உண்மையாகவே நடக்குது, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஏதோ எடுத்தேன், அதில் தகுடு இருந்தது, முடி இருந்தது, இதெல்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி சார் இதெல்லாம் அவங்களாம் ரெக்டிஃபை பண்ணுவீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக சார், நான் தான் சொல்லிட்டேன் ஆரம்பத்தில் சொன்னேன்.
ம்.
அதாவது மாந்திரீகத்தால் முடியாதது எதுவுமே இல்லை சார். ஒருத்தனோட மரணத்தை தடுக்கலாம், தடுக்கும் ஒருத்தன் நாளைக்கு சாக போகிறான்னா அந்த மரணத்தை தடுக்க முடியாது, ஆனால் தள்ளி போடலாம்.
ம். ம்.
இன்றைக்கி அவன் சாக போகிறான்னா அவனுக்கு வந்து உண்டான அந்த குலசாமியை வச்சு உன் குடும்பத்தில் உன் பையனுக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது, அதாவது அகால மரணம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒருத்தருக்கு செஞ்சு வச்சிட்டிங்க, அவர் வந்து இன்றைக்கி ரோட்டில் போகிறாரு, நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்டவங்க என்கிட்ட வராங்க, ஐயா என் குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, என் கணவர் எப்போ வெளியே போனாலும் ஒரு பிரச்சனையோடு வராரு, நான் நான் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், என் வேலையில் ஒரு பிரச்சனை வருது, எங்கள் வீட்டுக்கே வருமானம் பாதிக்குது, என் பையன் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சண்டை போட்டு வரான், போலீஸு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் குடும்பமே நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்போது நீங்கள் நாளைக்கு நாளைக்கு ஒரு வேலை செஞ்சு வச்சுருப்பான், நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகணும், இல்லை நமக்கு வந்து ஏதோ ஒரு அடிபடணும்னு ஒரு வேலை செஞ்சு வச்சுருப்பான்.
ம்.
நம்மக்கிட்ட வந்து சொல்லும் போதே நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும்.
இந்த குடும்பத்தில் ஒரு பாதிப்பு நடக்க போகுது, பெரிய பாதிப்பு நடக்க போகுது அப்படின்னு.
ம்.
உடனே என்ன பண்ணுவோம், போயிட்டு நாளைக்கு காலையில் வாம்மா, நாளைக்கு காலையில் நீ கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு உட்காந்து அவங்களுக்கு உண்டான வேலை.
ம்.
இப்போ நார்மலாக இருந்தால் மூணு நாள் பூஜை சார். ஒரு ரொம்ப அந்த குடும்பத்தால் ரொம்ப பாதிக்க போகிறாங்க அப்படின்னா நைட்டு விடிய விடிய உட்காந்து அந்த பூஜையை பண்ணி காலையில் அவங்களுக்கு பொருளை கொடுப்போம்.
ம். ம்.
இந்த பொருளை பொருளை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வை, இந்த பொருளை உங்கள் வாசலில் புதை, இந்த பொருளை உங்கள் புருஷன் பாக்கெட்டில் வச்சு அனுப்பு, இதை கொடுப்போம்.
ம்.
ஸோ இவன் போகிற வழியில் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அந்த பாக்கெட்டில் இருக்கிறது அவங்க குலசாமியை கொடுத்து விடுவேன். அவங்க குலசாமிக்கு உண்டான எந்திரத்தை பண்ணி அதை கொடுத்து விடுவேன்.
ம்.
நீங்கள் போகும்போது இப்போ எப்படி முன்னாடி போகிறாரு, நம்ம இது வந்து என் ரூட்டை கிளியர் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் இப்படி திரும்பி நிற்கிறாரு. அவர் முன்னாடி போகிறாரு, நான் பின்னாடி வரேன்.
ம். ம்.
அந்த மாதிரி என்னை தேடி வரவங்களுக்கும் இதே விஷயத்தை நான் பண்ணி கொடுப்பேன்.
பண்ணி கொடுக்கணும். ம்.
நீ போ புள்ள போகிற வழியில் நீ முன்னாடி போய் பாதையை கிளியர் பண்ணு, எந்த தடை இருந்தாலும் நீக்கு, எது இருந்தாலும் அடித்து உட, அவன் கரெக்டாக போயிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுப்போம்.
ம். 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 ம்.
அதை வச்சு அந்த பிரச்சனையை காப்பாற்றிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து இயற்கையாகவே இன்றைக்கி ஆயுசு முடிய போது இறக்க போகிறாங்க அப்படின்னா அந்த மரணத்தை மாந்திரிகத்தால் தடுக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் மற்ற எல்லா விஷயத்துக்கும் மாந்திரிகத்தில் தீர்வு உண்டு சார், கண்டிப்பாக இருக்குது.
தீர்வு உண்டு. ஸோ எந்த விஷயம்
ஒருத்தனை வந்து மரணப்படுக்கையில் படுக்க வைக்க முடியும்.
ம்.
ரொம்ப காலமாக இந்த மாந்திரிகத்தால் படுத்து கிடக்கிறவனை எந்திரிச்சு வைக்க முடியும்.
ம்.
ஸோ எல்லா விஷயமுமே பண்ண முடியும் மாந்திரிகத்தில்.
ம். இப்போ அதே மாதிரி இப்போ ஒருத்தருக்கு இப்போ பல டாக்டரை சந்தித்தேன், எனக்கு வந்து நோயே தீரவே இல்லை, அந்த மாதிரி, அதான் நோ நாள்பட்ட நோய்கள் அப்படின்னுவாங்க. எந்த டெஸ்ட் எடுத்தாலும் ரிசல்ட் வராது, ஆனால் வந்து பிரச்சனை இருக்கும்.
படுத்து படுக்க எல்லாமே நார்மல்.
ஆ இதெல்லாம் வந்து செய்வினையில் வருமா எப்படிங்க?
டாக்டரே குழம்பி போயிடும். ஆமாம் சார், ஒன்றும் இல்லை சார். இந்த பூனை வந்து அன்னைக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பூனை வீட்டில் வளர்க்க மாட்டாங்க.
ம்.
நம்ம கூட ஒரு சிலருக்கு வந்து ஆகாத வேலை செய்யும்போது அந்த பூனை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வச்சு தான் அவங்களுக்கு பண்ணுவோம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் சார் வயிற்றுல நிற்கவே நிற்காது.
ம். ஆமாம்.
சாப்பிட்ட உடனே வாமிட் பண்ணிடுவோம், சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுவோம், தண்ணி குடித்தா கூட வயிற்றுல நிற்காது. ஒரு மனுஷன் எத்தனை நாள் அந்த மாதிரி இருக்க முடியும்?
ம்.
ஸோ அவனோட சாப்பாடே அவனுக்கு வந்து விஷமாக மாறிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயம் இந்த பூனையை வச்சு தான் நம்ம பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
நிறைய பேர் இப்போ வந்து பூனையை வந்து ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டாங்க. அது கூட ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, பூனை இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு.
ம்.
அப்போ முன்னோர்களுக்கு தெரியாமல் இப்போ தெரிஞ்சிச்சா லக்ஷ்மி கடாட்சம்.
ம். ம்.
பூனைன்றது வந்து அது சகுனமே வந்து பூனை குறுக்க போனால் சரியில்லைன்னு தானே சொல்லுவாங்க.
ம்.
அன்னையிலேருந்து வந்து ஒரு அமானுஷ்யம், ஒரு கெட்ட ஒரு விஷயத்துக்கு தான் இந்த பூனையை இது பண்ண. அதே மாதிரி பூனையை பலி கொடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் சக்ஸஸ் தான்.
வச்சிருக்காங்க.
கெட்ட விஷயத்துக்கு, நல்ல விஷயத்துக்கு இல்லை.
ம்.
கெட்ட விஷயத்துக்கு பூனையை பலி கொடுத்தோன்னா அந்த விஷயம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த குடும்பத்தை காலி பண்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறையா. அது அந்த குடும்பத்தில் வந்து யார் சாப்பிட்டாலும் ஒரு சாப்பாட்டில் அதை கலந்து கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு அவங்க கதை.
முடிஞ்சிடுச்சு.
அதோட அந்த குடும்பமே சாப்பிட்டு சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டு கிடக்க வேண்டியதுதான்.
அதே மாதிரி இப்போ படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க, ஒரு வயசுக்கு வந்த பெண் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து மயக்கிறதுக்கான சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
வசிய மை
வசிய மையம் அது வந்து உண்மையாகவே எப்படி அது எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் அது உண்மையாக தடவுனா அது நடக்குது?
சார். இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று கருப்பாக கிடச்சிச்சின்னா அது மையின்னு சொல்லிட்டு விற்றுடுறாங்க.
ம்.
சரியா?
ம்.
ஆனால் இப்போ நம்ம கொடுக்குறது வந்து பதினெட்டு சித்தர்களோட அருளால் அவங்க வழங்கின பொருள், அதில் பதினெட்டு பொருள் கலந்து அந்த மையை வந்து நம்ம கொடுக்குறோம்.
ம். ம்.
அது வந்து எப்படின்னா புருவத்தில் வைக்க சொல்லுவோம், இல்லை நெத்தியில் வைக்க சொல்லுவோம். இந்த மை வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வசியம் பண்ணணும், இதை வந்து என் கணவர் என்கிட்ட பேச மாட்டார், என் காதலி என்கிட்ட பேச மாட்டேங்குது, என் மாமியார் என்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க, உன்கிட்ட தான் பேசலையே, இந்த மையை கொண்டு போய் நீ எப்படி அவங்க தலையில் தடவுவ, நீ போய் பார்க்கவே முடியாது.
ம். ம். கரெக்ட் தான்.
இந்த மையை நிறைய பேர் அந்த மாதிரி விஷயத்த வந்து நம்பி ஏமாறுறாங்க சார்.
லாஜிக்கலி கரெக்டு. ம்.
இது வந்து என்னென்னா, நீங்கள் கையில் எடுக்கும்போது தான் மை மாதிரி இருக்கும்.
ம்.
இதை இப்படி இப்படி தடவிட்டிங்கன்னா என் மை வந்து என்ன மாதிரி ஆயிரும் சார்.
ம். ம்.
அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து தெரிஞ்சோ, இப்போ கருப்பாக கொண்டு போய் தடவுனா கேட்பானா கேட்க மாட்டான்.
ஆமாம், என்ன கருப்பாக ஏதோ தடவுறீங்கன்னு கேட்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மையை வந்து உங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன்னா இந்த மையை நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்க தெரியுமா? இந்த மையை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு, அவர் தலையில் தடவு, அவர் மூஞ்சில் தடவுன்றாங்க.
ம். ம்.
நீ போய் மையை தடவு நான் கேட்க மாட்டான், என்னடி என்கிட்ட வந்து தடவுற, இத்தனை நாள் நீ கிட்டேயே வர மாட்டேன், எனக்கு இன்னும் ஆசை ஆசையாக வர, கேட்பானா கேட்க மாட்டானா?
கண்டிப்பாக கேட்பாங்க. ம். நிச்சயமா.
இப்போ நம்ம கொடுக்கறது வந்து இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, நீங்கள் என்கிட்ட வந்துட்டீங்க, நீங்கள் தான் வச்சுக்கணும், நீங்கள் வச்சிருக்க தான் நான் மை கொடுப்பேன்.
ம்.
ஸோ நீங்கள் நெத்திலையோ இல்லை இதை தெரிஞ்சால் தே கண்டுபிடிப்பாங்கன்னா புருவத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நார்மலாக அவங்கக்கிட்ட போய் பேசினாலும் சரி, இல்லை அவங்கள பார்த்தாலும் சரி, இது வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி, அவங்கள வந்து தன்னை அறியாமல் உங்களை நாடி வர வைக்கும்.
ம். ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. ம். அதுக்கான பவர் உண்டு அந்த மாதிரி.
அதுக்கு உண்டான பவர் அதில் கொடுத்துருப்போம், அதுதான் நடக்கும். அதே மாதிரி இந்த மை சாதாரணமாக கொடுக்கறதுல நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு ஒரு மை கொடுங்க, உடனே ரெண்டாயிரத்தி ஐநூறு அனுப்புமா, உடனே வாங்கி அந்த மையை வாங்கி என்ன பண்ணுவேன், அது நீயே ஒரு ஒரு மார்க்கெட்டில் போய் வாங்கிக்கலாம், அஞ்சு ரூபா மையை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறது அது தப்பு.
தப்பு. ம்.
இது வந்து என்னென்னா உங்களுக்கு உண்டான பூஜை, உங்களுக்கு உண்டான ஃபோட்டோலாம் வச்சு தான் அந்த மையை உங்களுக்குன்னு தயாரிப்போம்.
ம். ம்.
உங்களுக்குன்னு தயாரித்து இன்னாருக்கு இன்னார் வசியம் பண்ணணும். அப்போ இந்தாங்க இது சரவணன் வச்சுக்கோங்க, இது வந்து சம்மந்தப்பட்ட ஆள் இத்தனை நாளில் உங்களை தேடி வருவாங்க, நீங்கள் இத்தனை நாள் இந்த மையை வைங்க போதும் அப்படின்னா.
ம்.
இந்த மையில் வந்து சார் இந்த ஆள் வசியம் மட்டும் இல்லை, இதில் தொழில் வசியமாகும், கு குலசாமி வசியமாகும்.
ம். ம்.
ஸோ உங்களை சுற்றி எல்லாமே பாசிட்டிவ் விஷயமா நடக்கும். இந்த மைய இல்லாதனாலும் நீங்கள் நான் கொடுக்குற மையை வச்சுக்கிட்டு போகிறனாலும் நிறைய வித்தியாசமாக தெரியும்.
ம். ம்.
ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கே தெரியும். அதாவது யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
தெரியும். ம். இப்போ ஒருத்தர் உங்களை பார்க்க வராரு அப்படின்னும்போது அவருக்கு மேபி சில பேர் சொல்ல தெரியும், சில பேர் சொல்ல தெரியாது. எப்படி ஏதாவது நீங்களே கண்டுபிடிப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாவது பண் பண்ணுறது உண்டா?
சார் அப்படிலாம் அது வந்து வேறு சார். அது வந்து கட்டம் போட்டு ஜாதகம் பார்த்து அது இப்போ டாக்டர் எவ்வளோ எம்பிபிஎஸ்சியே நாலு தடவை படித்த டாக்டர் கூட நீங்கள் போய் முன்னாடி உட்காந்து எனக்கு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டான் சார்.
ம். ம் ம். ஓகே.
நம்ம போய் நமக்கு என்ன பிரச்சனை, இது வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இது வந்து ஆ தீர்வு கொடுக்குற இடம், நான் வந்து கண்டுபிடிக்கிற இடம் இல்லை இது.
ம். வாய் விட்டு சொன்னால் தான் தெரியும். ம். ம். சரி.
இது தீ அது வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, கட்டம் போடுவாங்க, நீங்கள் இந்த நாளில் இத்தனை இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஸோ பிரச்சனைன்னு வந்து சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு என்னவோ சொல்யூஷன் மட்டும் கொடுத்துருவீங்க.
அதுக்கு உண்டான தீர்வு நம்ம கொடுப்போம். ஆமாம்,
இப்போ அதே மாதிரி இப்போ சில பேர் நல்லா படிச்சுட்டே இருந்தான், திடீர்னு படிக்கலை அப்படின்னு நிறைய இன்றைக்கி வந்து நிறைய பேர் வீட்டில் பிரச்சனைகள் உண்டு. நல்லா படிச்சிருந்தாங்க டென்த்து வரையும், அதுக்கப்புறம் படிக்கவே இல்லை, முட்டா பையன் ஆகிட்டான், ஏதாவது ஒன்று திட்டிக்கிட்டே இருப்பாங்க பெரியவங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த மைகள் இந்த மாதிரி பில்லி ஏவல்லாம் உண்டா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஒன்றும் இல்லை சார், இப்போ சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான்.
ம். ஆமாம்.
நல்லா உட்காந்து கவனமாக படித்தவன் எங்கே கெட்டு போகிறான்னா அப்பா கிட்டேருந்து செல்லு வாங்கிக்குவான், இல்லை அம்மா கிட்டேருந்து செல்லு வாங்கி.
ம். ம். ம்.
இந்த செல்லு என்னைக்கு படிக்கிற பிள்ளைங்க கையில் போச்சோ அன்னைக்கு அவன் வீணு.
ம்.
அவனுக்கு யாரும் செய்வேனா செய்வானா, அந்த செல்லை கொடுத்தாலே அவனுக்கு தானே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட கதை தான்.
ம். செல்லே செய்வேன் நான்.
ஸோ அதுதான், இந்த செல்லை வாங்கிருங்க. சும்மா எல்லாத்துக்குமே செலவு பண்ணணும், எல்லாத்துக்குமே வந்து பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இந்த செல்லை வாங்கிட்டீங்கன்னா அவன் நல்லா படிப்பான். அது ஒரு ஒரு முக்கியமான விஷயம்.
அதுக்கான
இல்லை என் பையன் செல்லையே தொட மாட்டான் சார், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தான் சார், இப்போ வந்து ஆவரேஜ் ஃபிஃப்டி ஃபார்ட்டி இவ்வளோ தான் சார் எடுக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பையனுக்கு வந்து கவனக்குறைவு நடந்திருக்கும்.
ம். இருக்கு. ஆ.
மனசுக்குள்ளே வந்து வேறு ஏதோ ஒரு குழப்பம் தானாக வரும் சார்.
ம்.
நம்ம கூட வந்து போய்கிட்டே இருப்போம், நல்லா வண்டியை ஓட்டிட்டு ரோட்டில் போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு ஒரு குழப்பம் வரும்.
ஒரு குழப்ப சூழல்.
அது என்னத்துக்காக வரும்னே தெரியாது.
ஆ.
அது மாதிரி நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க.
ம்.
அந்த குழப்பம் வந்து அந்த பையனுக்கு மண்டைக்குள்ளே இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம கொடுக்குற அந்த விபூதி அதை வச்சாலே போதும், அவன் வந்து சரியாயிடுவான்.
சரியாயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படியும் மீறி அவனுக்கு ஒரு பிரச்சனை கூட்டிகிட்டு வாங்க, இங்கே கூட்டிகிட்டு வாங்க, அவனை சரி பண்ணி நான் அனுப்பி விட்றேன்.
ஓகே.
பத்து நிமிஷம்தான் அவன் கவனமாக உட்காந்துருக்கான்.
பத்தே நிமிஷம் நொடி பொழுதில் சரி பண்ணேன்.
ஆமாம்
சரி, இப்போ அதே மாதிரி மகாலட்சுமி தொழில் விஷயம் அப்படின்னீங்க. இப்போ வந்து ரொம்ப வருவாயில் கஷ்டப்படுறாரு அப்படின்னும் போது ஒரு மகாலட்சுமி அந்த கலாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயம் உங்ககிட்ட கிடைக்கும்?
சார், ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஆஃபீஸில் வந்து நல்லா கம்பெனி ரன் கம்பெனியே வச்சுருந்தான்னு வைங்களேன், லட்சக்கணக்கில் போட்டு ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருந்தான், அந்த கம்பெனி வந்து லாஸ் ஆகும்.
ம்.
எப்படி ஆகும்னா, ஃபஸ்ட்டு வேலைக்காரங்க ஒருத்தர் ஒருத்தராக வெளியே போயிடுவான்.
ம்.
இவனை வேறு வழியே இல்லாமல் கூடயே ஒருத்தன் இருப்பான்.
ம்.
சரி, அன்னைக்கு இந்த ஓனரால் தான் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு அவனும் போயிடுவான்.
ம்.
இவன் ஒரு அனாதையாக இருப்பான். அடுத்து பார்த்தா ஒரு ஒரு பொருளாக விற்க வேண்டியது வரும். ஸோ அந்த மாதிரி போன கம்பெனியை கூட இன்றைக்கி நம்ம தூக்கி நிப்பாட்டியிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த அது வந்து என்னென்னா, நம்ம அவங்களோட அவங்க கம்பெனி பேருக்கும் அவங்களுக்கும் ஒரு எந்திரம் வந்து பண்ணுவோம்.
ம். ம்.
அதை பண்ணி ஃப்ரேம் பண்ணி, ஒன்று அவங்க பூஜை பண்ணுற இடம், இன்னொன்று அந்த கம்பெனி வாசல்.
வாசல்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி கேட்டுக்கிட்ட ஒரு ரெண்டு பொருள் புதைக்க சொல்லுவோம். அதை புதைச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகிற விஷயமும் அந்த கம்பெனியை தேடி வரும்.
சக்ஸஸ் தான்.
பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவ் வெளியே தள்ளிடும்.
ம். ம்.
ம்.
அது நெகட்டிவ் வெளியே தள்ளிட்டு பாசிட்டிவான வைப்ரேஷன், பாசிட்டிவான விஷயம் மட்டும் அந்த எந்திரம் கொடுக்கும்.
கொடுக்கும்.
ஸோ இது எந்திரம் எந்திரன்றீங்களே, இந்த எந்திரம் எப்படி தான் வேலை செய்யும், அதில் என்ன தான் அப்படி பாசிட்டிவாக இருக்கும் சார்?
ம்.
ஒன்றும் இல்லை. இந்த சிம் கார்டு பார்த்தா ஏதாவது தெரியுமா?
ம். ம். தெரிய சின்ன சிப் மாதிரி இருக்கு.
ஆனால் அந்த சிம் கார்டு தான் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே கனெக்ட் பண்ணுறது.
ம்.
சரிங்களா? இந்த சிம் கார்டை தனியாக எடுத்து வச்சா ஏதாவது பண்ணுமா?
ம்ஹும்.
அதுக்கு உண்டான அந்த நெட்வொர்க், அந்த நெட்வொர்க் தான் இந்த எந்திரம்.
ம்.
இப்போ நம்ம ஒரு எந்திரம் எழுதுறோம்னு வைங்களேன், இந்த எந்திரம் எழுதுகிறோம்.
ம். ம்.
இந்த எந்திரத்தோட நான் சேர்ந்து பூஜை பண்ணாதான் அந்த எந்திரம் வந்து வேலை செய்யும்.
ம். ம். வேலை செய்யும். ஸோ இந்த இதில் தான் எழுதுவீங்க.
இதில் தான் எழுதுவோம். அதாவது மூணு வகையான எந்திரம் சார்.
ம்.
ஒன்று இது பியூர் செம்பு, இன்னொன்று வந்து ஒரு சைடு ஒயிட்டு ஒரு சைடு எல்லோ இருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஈயம், ஈயத்தில் எழுதுவோம்.
ம்.
இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வேலைக்காக பண்ணுவோம். ஈயத்தில் எழுதுறத எரிக்க சொல்லுவோம்.
ம். ம்.
ஏன்னா அதுதான் எரித்து அந்த அந்த மல்ட்டாகி ஒரு விஷயத்த பண்ணும். இதெல்லாம் வந்து அப்படியே கொண்டு போய் புதைக்க சொல்லுவோம்.
ம்.
இது எல்லாமே இந்த விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது தாயத்து.
ம்.
இது வந்து எந்த ஒரு எதிரி பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இந்த தாயத்தை நான் ரெடி பண்ணி கையில் கொடுத்தேன்னா அவங்க எங்கே வேணால் தைரியமாக போகலாம், எங்கே வேணால் வரலாம்.
ம்.
அதுக்காக வந்து மரணமே வராதா அப்படின்னு அது முடியாது.
ம்.
ஏன்னா ஓடுற பஸ்ஸை எட்டி மிதிப்பான், ட்ரெயினை போய் தடுப்பான், எனக்கு தான் மரணமே இல்லையேன்னு.
ம். தடுப்பா. ம்.
அது இல்லை. ஏன்னா அந்த மரண மரணத்தை மறைமுகமாக வச்ச இடத்துல தான் ஆண்டவன் தன்னை வச்சுருக்கான்.
ம்.
ஸோ அது கூட நம்ம போராட முடியாது. இது வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு குலசாமி கூடயே இருக்கிற மாதிரி.
ம்.
இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை குலசாமி போய் கும்பிட்றாங்க, அந்த குலசாமி நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இந்த தாயத்தாமா.
ம். பாதுகாப்பு பண்ணி கொடுக்கு. இப்போ நிறைய இந்த பொம்மைகள்லாம் வச்சுருக்கீங்க, அந்த மாவு போட்டு எக்கு இதெல்லாம் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் இதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
இதுதான் சார் அந்த அந்த எக்கு வந்து என்னென்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப காலமாக குழந்தை இல்லைன்னு வைங்களேன்.
ம். ம்.
இப்போ நான் நான் சொன்னேன்ல, நம்ம வந்து பழக்கப்படுத்தி வச்சுருக்கிற, பூஜை பண்ணி வச்சுருக்கிற ஒரு அமானுஷ்ய சக்தி. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா, இப்போ நல்ல சக்தியும் சரி கெட்ட சக்தியும் சரி, இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையால், அதாவது கருவே உண்டாகலைன்னு யாரோ ஒருத்தவங்க செஞ்சு வச்சுருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த அந்த செய்வனையை உடைப்போம்.
ம். ம்.
உடைச்சிட்டு இந்த முட்டை வந்து மந்திரிச்சு இந்த முட்டையை வந்து பூமியில் புதைப்போம். புதைச்சிட்டு இங்கே வா, வந்து இந்த இந்த கருவை வந்து நீ எடுத்துக்கோ, ஆனால் அவங்க பிரச்சனையை தீர்த்து அவங்க வயிற்றுல இந்த கருவை உண்டாக்கிட்டு வந்து எடுத்துக்கோ அப்படின்னு இதை வந்து ஒரு ஒரு மந்திரக்கட்டு போட்டு நிறுத்திடுவோம்.
ம்.
இந்த கரு அதுக்கு வேணும். அப்போ இந்த இந்த குடும்பத்துக்கு வந்து குழந்தை பாக்கியமே இருக்கக்கூடாதுன்னே ஒரு ஸ்பெஷலாகவே பண்ணுவாங்க.
ம். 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 சில பேர் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி. ம்.
ஆமாம், அதை உடைச்சிட்டு அவங்க அவங்க அந்த வயிற்று பிரச்சனையை கிளியர் பண்ணிவிட்டு அந்த கரு உண்டாகக்கூடிய வழியை ரெடி பண்ணிவிட்டு இது வந்து இந்த கருவை எடுத்துகிட்டு போயிடும்.
ம்.
ஸோ இந்த கருவை கொடுத்து அவங்க வயிற்றுல ஒரு கருவை உண்டாக்குவோம்.
ம்.
அதுதான் விஷயம் இந்த மந்திரம்.
ஸோ அதுதான் இந்த பொம்மை இப்போ சில பேர் இந்த சுடுகாட்டில் அது மாதிரி ஏதாவது ப ஒரு மாதிரி பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது பூஜைகள்லாம் உண்டா?
இந்த ஓகே. அதெல்லாம் வந்து ஒரு கெட்ட கெட்ட வேலை செய்கிறவங்க தான் சுடுகாட்டில் போய் பண்ணுவாங்க.
ம் ம்
அது வந்து அது ரொம்ப ரேர். நம்ம பண்ணுறது ரொம்ப ரேர் அது.
ரேர். ம் தேவையில்லாத விஷயத்தை அட்டாச் பண்ண.
ஆமாம், நம்ம கெட்ட விஷயம் கெட்ட விஷயம் பண்ணுறதில்ல. ஒருத்தவங்களை கெடுக்கிறதுக்காக நம்ம வந்து மாந்திரிகம் பண்ணல, படிக்கவும் இல்லை சார்.
<laughs>
ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து படிக்கிற புள்ள ப கெட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை வாழ்கிற புள்ள கெட்டு போயிருந்தாலும் சரி, நல்ல குடும்பம் இன்றைக்கி நாசமாக போயிருந்தாலும் சரி, இந்த விஷயத்துலேருந்து அந்த குடும்பத்தையும் அந்த பிள்ளையும் அந்த பொம்பளை பிள்ளையும் நம்ம காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாந்திரிகம் வந்து எடுத்தது கையில்.
ம் ம்
யாரையும் கெடுக்கிறதுக்காக எடுக்கலை. ஸோ அது வந்து அதாவது ஒரு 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 விஷயம் இருக்குது. மருத்துவர் வந்து யாரையும் கொலை பண்ணுறதுக்காக படிக்கலை. ஆனால் அதையும் மீறி ரொம்ப பாதிப்பில் இருக்கிறவனை கருணை கொலை பண்ணலாம்.
ம் ம்
அந்த மாதிரி ஒருத்தவங்களால ஒருத்தவங்களுக்கு நிறைய பிரச்சனை வருதுன்னா அந்த நேரத்தில் நம்ம அந்த கெட்ட விஷயம் பண்ணுவோம்.
பண்ணுவீங்க.
மற்றபடி எந்த நேரம் பண்ணுறதில்ல.
சரி, இப்போ இந்த பேய் பிடிச்சவங்க, ஒரு மாதிரி அப்நார்மலாக பேசுகிறவங்க, அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது ஏதாவது
அதெல்லாம் அதாவது அவங்க வீட்டுக்கே கூட போய் சரி பண்ணி தரோம்.
ம் வீட்டுக்கே போய் பண்ணுறது. ம்
ஆமாம், வீட்டுக்கே கூட போய் பண்ணி தரோம். ஒரு சிலர் வந்து அதாவது வீட்டை விட்டு வெளியே வந்தாலே அவங்க ஒரு அப்நார்மலாக இருப்பாங்க, அவங்களுக்கு அங்கே போகிறோம்.
ம்
ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் ஆட்டம் போ ஆடம் போ ஆடுவாங்க.
<laughs> ம்
ஸோ அவங்கள இங்கே வர வச்சுருவோம்.
ம்
இங்கே நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுங்க, இங்கே வச்சு பண்ணிக்கலான்னு இங்கேயே வச்சு பண்ணுறோம்.
பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் தீர்வு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக இருக்குது.
ஸோ அப்போ உங்களை வந்து கோபு சித்தரை வந்து பார்க்க வந்தாங்கன்னா, ஸோ கணவன் மனைவி பிரச்சனையிலேருந்து ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வியாபாரம் இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பு விஷயமா இருக்கட்டும், ஸோ மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயத்துக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்.
அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு.
ஸோ மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட மீண்டும் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம்.